அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் Release படங்கள் நிகழ்ச்சியின் பதினாலாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது லேட் நைன்டீன் சிக்ஸ்டீஸ் நைன்டீன் செவன்ட்டீஸ்லலாம் ஒரு படத்தோட கலெக்ஷன் அப்படிங்கிறத அவங்க எப்படி கணக்கு போடுவாங்க அப்படின்னா, அது வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் நடித்த படங்களாக இருந்து அது பிளாக் அண்ட் ஒயிட் படங்களாக இருந்தால் அந்த படம் நாலு வாரம் கண்டிப்பாக ஓடணும். நாலு வாரம் ஓடினா அவங்க போட்ட முதல்ல எடுத்துட்டாங்க அப்படின்னு அர்த்தம். அதே எம்ஜிஆர் படம் சிவாஜி படம் வந்து கலர் படமாக இருந்தால் மினிமம் ஆறு வாரம் ஓடினா போட்ட முதல் வந்தாச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த படமே வந்து ஒம்பது வாரம் அறுபத்தி மூன்று நாட்கள் ஓடினா அந்த படம் ஹிட், கலெக்ஷன் வைஸ் ஹிட் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு மேலே எழுபத்தஞ்சு நாள் நூறு நாள் அதெல்லாம் கலெக்ஷன் அப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். பட் கலர் படமாக இருந்ததுன்னா இது ஆறு வாரம், பிளாக் அண்ட் ஒயிட் படமாக இருந்தால் நாலு வாரம் ஓடினா தான் அவங்க போட்ட பணத்தையும் எடுத்தாங்க அப்படின்னு அர்த்தம். இதே மற்ற நடிகர்கள் ஜெய்சங்கர், முத்துராமன், ஏவிஎம் ராஜன் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் மூணு வாரம் ஓடினாலே அவங்க போட்ட பணம் அவங்களுக்கு ப்ரொடியூசருக்கு வந்துடும். மூணு வாரத்துக்கு மேலே ஓடுற எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் தான். இதை பேஸ் பண்ணி தான் ஒரு படம் வெற்றியா தோல்வியா அப்படின்னு அவங்க முடிவு பண்ணுவாங்க. முக்கியமாக அந்த ஒம்பது வாரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பார்ப்பாங்க. ஒரு படம் ஒன்பது வாரம் ஓடிடுச்சு அப்படின்னா அது சக்ஸஸ். இதுதான் அந்த காலத்துலலாம் கணக்கு. இப்போ நிகழ்ச்சிக்கு போவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் திருமாங்கல்யம். முத்துராமன், ஜெயலலிதா, சிவகுமார், லக்ஷ்மி, ஸ்ரீகாந்த் நடித்த இந்த படத்திற்கு வசனம் ஏ எல் நாராயணன், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், தயாரிப்பு டி ராமாநாயுடு, டைரக்ஷன் வின்சென்ட். ஜெயலலிதாவுடைய நூறாவது திரைப்படம் இது. ஜீவன தரங்களு அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் திருமாங்கல்யம். ஜெயலலிதாவோட முதல் படத்துல வந்து அவருக்கு ஜோடியா நடித்த ஸ்ரீகாந்த் இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறாவது படத்துல தம்பியா நடிச்சிருப்பார். முத்துராமன், சிவகுமார், ஜெயலலிதா எல்லாருடைய நடிப்புமே வந்து பாராட்டுகளை பெற்றது. குறிப்பாக ஜெயலலிதாவுடைய நடிப்பு தாய்மார்களோட பாராட்டுகளை பெற்றது. பாடல்களும் சூப்பர் ஹிட் பாடல்கள். பொன்னான மனம் எங்கு போகின்றதுங்கிற பாட்டு, அப்புறம் ஜெயலலிதாவே வந்து ரெண்டு பாட்டு பாடியிருப்பாங்க. உலகம் இன்று பிறந்தது அப்படின்னு ஒரு பாடல், திருமாங்கல்யம் கொள்ளும் முறை இல்லையோன்னு ஒரு பாட்டு. எல்லா பாடலுமே நல்லா இருக்கும். இருந்தாலும் இந்த படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை பெறலை. என்ன காரணம் அப்படின்னா அந்த கதையை வந்து மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கல. தம்பி காதலிக்கிற பொண்ணுக்கு மயக்க மருந்து கொடுத்து அண்ணன் வந்து கட்டாய தாலி கட்டுற மாதிரி கதை வரும். இதை வந்து ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அதனால் இந்த படம் வந்து எதிர்பார்த்த வெற்றியை அடையவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் கல்யாணமாம் கல்யாணம். ஜெய்சங்கர், ஜெயசித்ரா, சோ சுகுமாரி நடித்த இந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் பஞ்சு அருணாசலம், இசை விஜயபாஸ்கர், டைரக்ஷன் சித்திரமகால் கிருஷ்ணமூர்த்தி.
இந்த படத்தில் வந்து ஜெய் சித்ராக்கு தங்கையா நடிக்கிறதுக்கு நடிகை லதாவை முதல்ல ஒப்பந்தம் பண்ணாங்க. பட் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாள் வந்து அவங்க நடிக்க மாட்டேன்னு சொன்னதுனால ஜெய் சித்ராவே டபுள் ஆக்ட் பண்ணாங்க. பட்டிக்காடா பட்டணமா படத்தோட ஜெய்சங்கர் வெர்ஷன் தான் கல்யாணமாம் கல்யாணம். இந்த படம் வந்து ரசிகர்களை மிகவும் கவர்ந்த படம். பாடல்கள் எல்லாமே ஹிட்டு. இளமை நாட்டிய சாலை, காலம் பொன்னானது, கவிஞன் நான் கவிதை நீ, இப்படி எல்லா பாடலுமே ஹிட்டு. இந்த படத்தின் மூலம் வந்து பஞ்சு அருணாசலம் அவர்களுக்கு திரையுலகில் ஒரு பெரிய வரவேற்பு கிடைச்சது. As a screenplay writer பஞ்சு அருணாசலத்துக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சது. படம் நூறு நாட்கள் ஓடிய வெற்றி திரைப்படம். பதினாலு ஒன்று எழுபத்தி நாலு ரிலீஸ் ஆன திரைப்படம் பத்து மாத பந்தம். முத்துராமன், பானுமதி, அசோகன், ஏ வி ராஜன், ரவிச்சந்திரன், சரோஜாதேவி, ராஜஸ்ரீ நடித்த இந்த படத்திற்கு இசை சங்கர் கணேஷ், வசனம் ஆரூர் தாஸ், டைரக்ஷன் கிருஷ்ணன் பஞ்சு. சங்கர் கணேஷ் இசையில பானுமதி பாடிய ராமனுக்கு மன்னன் முடி தெரித்தாலே பாடல் வந்து சூப்பர் ஹிட் பாடலாக அமைந்தது. படம் வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸோட நல்ல வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பிள்ளை செல்வம். தேவிகா, ஜெய்சங்கர், ரங்கராவ் நடித்த இந்த படத்திற்கு இசை சக்திகுமார். இவர் வந்து ஒரு புது மியூசிக் டைரக்டர். திரைக்கதை தயாரிப்பு புரட்சிதாசன், டைரக்ஷன் ராமச்சந்திர ராவ். இது வந்து குழந்தைகளுக்கான ஒரு படம். இந்த படம் வந்து சுமாராக ஓடிய ஒரு திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் அன்பு ரோஜா. முத்துராமன், லதா நடித்த இந்த படத்திற்கு இசை சங்கர் கணேஷ், டைரக்ஷன் தேவராஜ் மோகன். ஏ எம் ராஜா, பி சுசிலா பாடிய ஒரு இனிமையான பாடல் ஏனடா கண்ணா இந்த பொல்லாத்தனம் அப்படிங்கிற பாட்டு இந்த படத்துல தான். இந்த படம் சுமாரான வெற்றி பெற்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஜெய்சங்கர், ஜெய்சித்ரா நடித்த இந்த படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் பஞ்சு அருணாசலம், பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை விஜயபாஸ்கர், டைரக்ஷன் விட்டல். கல்யாணமாம் கல்யாணம் படத்தோட வெற்றியை தொடர்ந்து ஜெய்சங்கர், ஜெய்சித்ரா, பஞ்சு அருணாசலம், விஜயபாஸ்கர் காம்பினேஷன்ல வந்த படம் இது. பஞ்சு அருணாசலம் சாருக்கு வந்து டைம் ரொம்ப நல்லா இருந்தது. அவர் தொட்டதெல்லாம் பொன்னானது. இந்த படமும் மாபெரும் வெற்றி அடைந்தது. பதினொன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் மனிதனும் தெய்வமாகலாம். சிவாஜி கணேசன், உஷா நந்தினி, சவுகார் ஜானகி நடித்த இந்த படத்திற்கு வசனம் பாலமுருகன், இசை குன்னக்குடி வைத்தியநாதன், டைரக்ஷன் பி மாதவன். சிவாஜி கணேசனுக்கு இந்த படத்தில் டபுள் ஆக்ட். அவர் வந்து ஆத்திகராகவும் நடிச்சிருப்பார், நாத்திகராகவும் நடிச்சிருப்பார். குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் பாடல்கள் எல்லாம் நல்லா இருக்கும். பால் பொங்கும் பருவம், அதில் நான் தங்கும் இதயம், வெற்றிவேல் வெல்லுமடா அப்படிங்கிற பாட்டெல்லாம் வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள். படம் வந்து சுமாரான வெற்றியை பெற்ற திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பயணம். விஜயகுமார், ஜெயசித்ரா, நாகேஷ் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் கவிஞர் கண்ணதாசன், இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், கதை வசனம் டைரக்ஷன் வேட்னா வீடு சுந்தரம்.
இந்த படத்தோட பெரும்பாலான காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின்லேயே எடுத்திருப்பாங்க. மெல்லிசை மன்னரோட இசையில் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் பாடல்கள். அவரே பாடிய பயணம் பயணம் அப்படிங்கிற பாட்டு, எஸ்பிபி பாடிய தென்றலுக்கு என்றும் வயது பதினாறு என்றோ, அதே போல் ஜேசுதாசும் வாணி ஜெயராம் பாடிய ஆரம்ப காலம் ஒரு பக்கத்தாளம் போன்ற பாடல்கள் சூப்பர் ஹிட் பாடல்கள். கமர்ஷியலாக சக்ஸஸ் ஆன படம் பயணம். இந்த பகுதியில் nineteen seventy four, seventy five, seventy சிக்ஸில் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி பார்த்தோம். அதே போல் ஒரு படத்தோட வெற்றி தோல்விங்கிறத வந்து லேட் சிக்ஸ்டீஸ்லேயும் செவன்டீஸ்லேயும் அவங்க எப்படி கால்குலேட் பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். இதனுடைய தொடர்ச்சி நாளை வரும். நன்றி, வணக்கம்.